போ போ போ, முன்னாடி போ, முன்னாடி போ. அப்படியே நிறுத்துப்பா. ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்து. சொல்ற வரைக்கும் மாட்டை ஆகக்கூடாது. நான் சொல்ற வரைக்கும் மாட்டை ஆகக்கூடாது.
அப்பா மாடு வலுவா இருக்குது, ஒழுங்கா கயிறு போட்டு இழுத்து பிடிங்க.
போங்க, வெளியே போங்க, போங்க, வெளியே போங்க. தம்பி மாட்டை அவுக்காத, தம்பி மாட்டை அவுக்காத, மாட்டை அவுக்காத. நான் சொல்ற வரைக்கும் ஆகக்கூடாது. நான் சொல்ற வரைக்கும் ஆகக்கூடாது. சார், காவல்துறையோட எச்சரிக்கை. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்லபடியா நடக்கும். நான் அனுப்பு
மைதானத்தில் இருக்கிற அத்தனை மாடுபிடி வீரர்களும் மாடு வெளியேறணும்.
சார். வெளியில போயிருங்க, வெளில போயிருங்க, வெளில போயிருப்பா, வெளில போயிரு.
இன்னும் ஒரு முப்பது மாடுக்கு மேல இருக்குது, அதுவும் உள்ள வரணும்.
போட்டோகிராபர்
தயவு செஞ்சு எல்லாருமே கவனத்துல வச்சுக்கோங்க.
அவர் யாருப்பா? அவரு யார்?
நல்லபடியா எருதாட்டம் நடக்கணும்.
அவரு? அவர் யாரு?
நீங்க பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்,
அனுப்பு, அனுப்பு.
தலைவர் வெளியே அனுப்புங்க.
மாடுபிடி வீரர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
தம்பி யூனிஃபார்ம் இல்லாதவங்க வெளியே போயிரு பார்க்கலாம்.
இந்த எருதாட்டம் அமைப்பாளர்களும் ஒத்துழைப்பு.
யூனிஃபார்ம் இல்லாதவங்க வெளியே போவோம். சார் நீங்க ஓரமா போயிடுங்க. விழா கமிட்டி ஓரமா வாங்க. விழா கமிட்டி ஓரமா வாங்க.
பார்வைக்கு உள்ள தலைவர்கள் யாருமே அந்த மாடு
ஏங்க தம்பி,
சார் தள்ளி இல்லைங்க, நீங்க தள்ளி இல்லைங்க.
அனுமதி கொடுக்கணுங்கிறது தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
வாங்க. அந்த பெரியவர் யாருங்க? நீங்க அவர் யாரு? அவரு அவர் யார்?
பின்னாடி நிக்க சொல்லுங்க.
அவரு
பின்னாடி பின்னாடி வர
அவர் அனுப்புங்க பஸ். வாங்க, ஓரமா வாங்க, வாங்க. மாடு குடுத்துட்டு போது வாங்க. மாட்டுக்காரர் தெரியுமா அது? ஓரமா வாங்க. தம்பி ரெடியா? ரெடி. அவுத்துருப்பா. ஓகே, டக்குனு அவுத்துரு. ரெடி. ரெண்டு நிமிஷம் தான் டைம்.
இழுத்துப்படு, இழுத்துப்படு,
தெற்கத்தி தெற்கத்தி கிங்ஸ் அருமை. தெற்கத்தி கிங்ஸ் சூப்பர், வெரி குட். தெற்கத்தி கிங்ஸ் பசங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்க, வெரி குட். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க.
இழுத்து பிடிங்க.
இழுத்துப்படு, இழுத்துப்படு, இழுத்துப்படு.
இழுத்து
பேரிகார்டுக்கு போகக்கூடாது. மாடு பேரிகார்டுக்கு போகக்கூடாது. இழுத்துப்படு.
மைதானத்தில் உள்ள மாடு வெளியேறவும்,
இல்லப்பா, இழுத்து பிடிப்பா.
நுழைவாயில் மாட்டை அனுமதிக்கவும்.
தம்பி பொம்மை போடாதப்பா, தம்பி பொம்மை போடாத.
எங்க பொம்மை இல்ல தம்பி, அந்த பொம்மை போடாத.
ஏய்
ஏய் தம்பி, பின்னாடி போடாத, பின்னாடி போடக்கூடாது. மாடு பயப்படும்.
வெளியே கொண்டு வரலாம்,
போதும், போதும், போதும். மாட்டை பிடிச்சுவாங்க. தெற்கத்தி கிங்ஸ், தெற்கத்தி கிங்ஸ்.
வெளியே கொண்டு வரலாம்பா. அடுத்த மாடு வந்துருச்சு,
மாட்டை வெளியே சார், அப்படியே கொஞ்சம் வெளியே போறீங்க. அப்படியே வெளியே போங்க, அப்படியே வெளியே போங்க.
அடுத்த மாடு வந்துருச்சு. வெளியே கொண்டு வா, வெளியில கொண்டு வா.
போதும், போதும், கொண்டு வா தம்பி. தெற்கத்தி கிங்ஸ் மாட்டை வெளியே கொண்டு வாங்க. தம்பி பொம்மை போடாத, வெளியே கொண்டுட்டு போ. இழுத்து போடு மாட்டை, இழுத்து போடு, இழுத்து போடு, இழுத்து போடு.
ஏய்
வெளியே கொண்டு வா,
இந்த பக்கமா கொண்டு வாப்பா,
கொண்டு வாப்பா, கொண்டு வாப்பா.
இழுத்து கொண்டு வா.
இந்த மாடு பிடிச்சி தெற்கத்தி கோர்வா, இந்த மாட்டை வெளியேற்றுங்க, மாட்டை வெளியேற்றுங்க,
மாட்டை வெளியே கொண்டுட்டு வா. தெற்கத்தி கிங்ஸ் மாட்டை வெளியே கொண்டுட்டு வா.
அதை வெளியேற்றுங்க.
வெளியே கொண்டு வா. ஓடு, அப்படியே ஓட விடு, ஓட விடு, ஸ்பீடா ஓட விடு.
ஏன் லூசா போடுறாத, இழுத்து பிடி, இழுத்து வெளியே கொண்டு போ, வெளியே கொண்டு போ.
வா, வெளியே கொண்டு வா, வெளியே கொண்டு வா. இந்த டீம் வெளியே போயிரு. மாடு வெளியே வருது, மாடு வெளியே வருது, மாடு வெளியே வருது.
அடுத்த மாடு சார் உள்ள விடுங்க சார். அடுத்த மாடு உள்ள விடுங்க சார்.
அடுத்த மவுசு குரூப்.
அடுத்த மாடு உள்ள.